அதே போல் பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் டாக்டர் ஆகலன்றதுக்காக நீட்டில் போட்டு சாவடிக்கக்கூடாது. நீங்கள் இன்ஜினியர் ஆகிறதுக்காக நீங்கள் இன்ஜினியரிங் தான் படிச்சாகணும்னு நினைக்கக்கூடாது. பிள்ளைகளுக்குரிய திறமையை, பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கும், ஏதோ ஒரு வகையில் கடவுள் நிச்சயமாய் திறமை கொடுத்திருப்பார். இன்னைக்கு டாக்டர்ஸ் தான் இல்லை, இன்ஜினியர் தான் இல்லை, உலகத்தில் எதை படிச்சாலும் பெருசாக சம்பாதிக்கிறாங்க. இன்றைக்கு பிள்ளைகளுடைய வலியை, வேதனையை புரிந்து கொள்வராக இருக்க வேண்டும். இதுதான் அன்பு. இன்றைக்கு குடும்பத்தில் இதெல்லாம் இல்லாமல் நான் அன்பான குடும்பம், அழகான குடும்பம் சொன்னால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதனால தான் ரொம்ப அழகாக ஒன்று யோவான் புத்தகம் சொல்லுகிறது, உங்கள் சொல்லிலும் பேச்சிலும் அல்ல, உங்கள் செயலில் உண்மையான அன்பை விளங்கச் செய்யுங்கள். பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி, பத்து நாளைக்கு முன்னாடி டெல்லி பாபு, அவர் பேர் டெல்லி பாபு, திருத்தணியை சார்ந்தவர். அவர் வந்து வழக்கமாக இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்லாம் போடுறவர். அவர் போட்ட முதல் போஸ்ட்டு கொஞ்சம் ஹிட். என்ன ஹிட்னு சொன்னாக்கா, நான் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் வரேன், எனக்கு வந்து உணவே சரியாக இருக்காது, அதனால் நான் போகிற வழியில் மாமரத்தில் மாங்காய்லாம் விழுந்திருந்தால் அந்த மாங்காவை சாப்பிட்டு நான் வாழ்ந்து கொள்வேன். இதெல்லாம் பயங்கர ட்ரெண்டாக இருந்தது. ஆனால் பத்து நாளைக்கு போட்ட முன்னாடி போட்ட ஒரு வீடியோ பல பல லட்சக்கணக்கில் போச்சு. என்னன்னு சொன்னால், அவர் பிளிங்காட் பிளிங்காட் என்ற அமேசான் மாதிரி இருக்கு, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுற அந்த ஆர்டர் கொண்டு போகிற சேவை கம்பெனியில் ஒர்க் பண்ணுறார். அவர் ஏன் இந்த வேலை செய்கிறாருன்னா, அவங்க குழந்தைய அவங்களுடைய தம்பிகளுக்கும் தங்கைக்கும் கண் தெரியாது, அவங்க சப்போர்ட் பண்ணுறதுக்காக செய்கிறன்றதை முதல் வீடியோவில் வந்திருக்கும். அன்றைக்கு அவர் சொல்லுகிறார் என்னன்னு சொன்னாக்கா, நான் நேற்று இரவு எனக்கு ஒரு ஆர்டர் வந்தது. அந்த ஆர்டர் இரண்டு பாக்கெட் எலி மருந்தாக இருந்தது. அந்த எலி மருந்தை எடுத்துக்கொண்டு நான் உள்ளே போனேன். அங்கே போகும்பொழுது அதை வாங்குவதற்கு நான் ஃபோன் பண்ணேன். அப்போ ஒரு இளம்பெண் வந்தாள். இளம்பெண் அழுது கொண்டே வந்தாள். நான் சுதாரித்து கொண்டு ஏதோ பிரச்சனை நடக்கிறது என்று மட்டும் புரிந்து கொண்டு நான் கொண்டு போன அந்த எலி மருந்தை மறைத்து வைத்து விட்டேன். மறைத்து வைத்து விட்டு அவங்ககிட்ட நான் பேசினேன். சாரி மேடம், நான் வாங்கிட்டேன், வரும்போது எங்கேயோ விழுந்துட்டுருக்கு கொண்டே சொன்னால் பரவாயில்ல இருக்கட்டும், வேணாம், அதில் நூற்றி எழுபது ரூபாய் நான் கொடுத்துட்றேன்னா ஒத்துக்கல, வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்க போக ஆரம்பிக்கும் பொழுது நான் கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சம் பேச ஆரம்பிக்கும் பொழுது, நீங்கள் பகலில் பண்ணியிருக்கலாமே, நைட்டில் ஏன் பண்ணீங்கல்ல, எலி தொல்லை, அதான் நீங்கள் பகலில் பண்ணியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பித்து கடைசியாக போனாங்க. கொஞ்சம் நிம்மதியாக போனாங்க, அழாமல் போனாங்க. கிறிஸ்துவை அறிந்து கிறிஸ்து வேண்டும், எவ்வளவு அன்புக்குரியவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் இறைவனுடைய முழுமையான ஆசீர்வாதத்தை பெறுங்கள்.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவராம் கடவுள் ஒருவர் இருக்கின்றார். தந்தை மகன் தூய ஆவியராய் ஒன்றாய் வாழ்வோரை நம்புகிறேன். தூய ஆவி வல்லமையால் இறைமகன் நமக்காய் மனிதரானார். கண்டராம் இயேசுவை உறுதியாய் நம்புகிறேன். பிலாத்துவின் ஆட்சியில் பாடுபட்டார், சிலுவையில் இருந்து அடக்கப்பட்டார், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார், இறப்பின் மீதே வெற்றி கொண்டார், விண்ணகம் வாழும் தந்தையிடம் அரியணை கொண்டு இருக்கின்றார். உலகம் முடியும் காலத்திலே நடுவராய் திரும்பவும் வந்திடுவார். தூய ஆவியாரை நம்புகிறேன், பாரினில் அவர் துணை வேண்டுகிறேன். பாவ மன்னிப்பு தூய்மை பெற்று பரிகார வாழ்வில் நிலைத்திடுவேன். திரு அவை உரைப்பதை நம்புகிறேன், புனிதர்கள் உறவை நம்புகிறேன். உடலின் உயிர்ப்பை நிலை வாழ்வை உறுதியுடனே நம்புகிறேன். ஆமென்.
நம்முடைய தேவைகள் விண்ணப்பங்களை ஆண்டவருடைய வல்லமையான கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.
அன்பு தந்தையே எம் இறைவா, சவால்கள் நிறைந்த இக்காலகட்டத்தில் தங்கள் மேய்ப்பு பணியை ஆற்றவும் திருத்தந்தை இக்காலகட்டத்தில் தங்கள் மேய்ப்பு பணியை ஆற்றவும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள் மற்றும் கன்னியர்களையும் பாதம் சமர்ப்பிக்கின்றோம். அவர்களுக்கு ஆன்ம நலனை தந்து வழிநடத்திட அற்புத குழந்தை இயேசுவே உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கருணையின் உருவே எம் இறைவா, வெள்ளி விழா திருவிழா திருப்பலியின் இறுதி நாள் கொண்டாட்டத்தில் இணைந்திருக்கும் எங்கள் பத்திரை பொழிந்தருளும். மேலும் இணைந்திருக்கும் எங்கள் பத்திரை பொழிந்தருளும். மேலும் நாங்கள் ஒன்றி நாங்கள் ஒன்றிணைன்ற தேர்பவனி நல்ல முறையில் நடைபெற உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
வாழ்வழிக்கும் வள்ளலே எம் இறைவா, இன்றைய நாளில் சிறப்பான முறையில் திருப்பலி நிறைவேற்றிக் கொண்டிருக்கும் தர்காஸ் பங்கு தந்தை அருட்திரு லியோ டோமிக் அவர்களையும் மற்றும் அவரோடு இணைந்து திருப்பலியில் பங்கேற்கும் எங்கள் பங்கு தந்தை மற்றும் உதவி பங்கு தந்தையர்களையும் அருட்திரு லியோ டோமிக் அவர்களையும் மற்றும் அவரோடு இணைந்து திருப்பலியில் பங்கேற்கும் எங்கள் பங்கு தந்தை மற்றும் உதவி பங்கு தந்தையர்களையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். அருள் தந்தையர்களின் கருத்துக்கள் நிறைவேற வேண்டியும் அவர்களுக்கு தேவையான உடல் உள்ள ஆன்ம நலையும் தந்தருள அற்புத குழந்தையேசுவே உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்து குடும்பத்தினரின் கருத்துக்கள் நிறைவேறும்படியாக அற்புத குழந்தை இயேசுவே உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அன்பின் உருவமே எம் இறைவா, இன்றைய இறை வார்த்தையின்படி நாங்கள் வாழும் பகுதிகளில் நாங்கள் வாழும் பகுதிகளிலும் பழகும் மனிதர்களிடமும் எவ்வித பாகுபாடுமின்றி அன்போடு இணைந்து வாழவும் அன்பையும் மன்னிப்பையும் எங்கள் வாழ்வின் அடிப்படை கோட்பாடுகளாக வாழ்வில் செயல்படுத்த அற்புத குழந்தை இயேசுவே உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நம்முடைய தனிப்பட்ட கருத்துக்களுக்காக சற்று நேரம் மௌனமாய் ஜெபிப்போம். ஒவ்வொரு குடும்பத்தையும் அற்புதமான நம்முடைய பாதுகாவலர் குழந்தை இயேசுடைய கரங்களில் ஒப்புக் கொடுப்போம். குழந்தை வரனுக்காக ஜெபிப்போர், திருமண வரனுக்காக ஜெபிப்போர், வேலை வாய்ப்பு, கல்வி, அரசாங்க தேர்வு எழுதுவோர், வேலை வாய்ப்பிற்காக ஜெபிப்போர், குடும்பத்தில் பிரிந்து வாழ்வோர், பிரச்சனைகளோடு இருப்போர், நிம்மதி இல்லாமல் பொருளாதார பிரச்சனைகளோடு இருப்போர், கடன் கொடுத்து வாங்க முடியாமல் கடன் கடனினால் தத்தளிக்க குடும்பங்கள் ஒப்பு கொடுப்போமா? உடல்நல குறைவோடு இருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுப்போம். குழந்தையனுடைய வல்லமையான கரங்கள் மென்மேலும் நம்மை ஆசீர்வதிக்க ஒப்பு கொடுப்போம். தாயும் தந்தையுமான இறைவா, எங்களிடம் இறை உணர்வை தூண்டி எழுப்புகிறவர் நீரே. நம்பிக்கையோடும் விசுவாசம் கேட்ட மன்றாட்டுகளை எல்லாம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக பெற்றுத் தருமாறு மன்றாடுகின்றோம்.
திருப்பலியில் என்னை தந்திடுவேன், நான் திருமகனின் உறவில் வாழ்ந்திடுவேன். திருப்பலியில் என்னை தந்திடுவேன். எந்த சிந்தனை சொல் செயல் அனைத்தும் அர்ப்பணமாக்கிடுவேன். எந்த சிந்தனை அர்ப்பணமாக்கிடுவேன், நானும் அர்ப்பணமாகிடுவேன். திருப்பலியில் என்னை தந்திடுவேன். உடைந்த உள்ளம் உன்னை தேடும் நெஞ்சம் உமக்கு பலியாய் தருகின்றேன் நாளும். உடைந்த உள்ளம் உன்னை தேடும் நெஞ்சம் உமக்கு பலியாய் தருகின்றேன் நாளும். உந்தன் அருளும் உந்தன் அருளும் ஆசீரும் சேர்ந்து உன்னத பலியாய் மாற்றிடுமே, உவந்து ஏற்றிடுமே. திருப்பலியில் என்னை தந்திடுவே. உழைப்பின் பயனும் நிலம் தந்த விளைவும் அப்பமும் ரசமும் தருகின்றேன் நாளும். உழைப்பின் பயனும் நிலம் தந்த விளைவும் அப்பமும் ரசமும் தருகின்றேன் நாளும். உன் திருமகனில் திருமகனில் இணைந்திடும் என்னை உன்னத பலியாய் மாற்றிடுமே, உவந்து ஏற்றிடுமே. திருப்பலியில் என்னை தந்திடுவே, நான் திருமகனின் உறவில் வாழ்ந்திடுவேன். திருப்பலியில் என்னை தந்திடுவே.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, என்
நமது நன்மைக்காகவும் புனித
தாயும் தந்தையுமான இறைவா, உமது வல்லன்மையிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட அதனால் சா தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும். ஏனெனில் பிற இனத்தாருக்கு ஒளியாகிய கிறிஸ்துவில் எமது மீட்பின் மறைபொருளை வெளிப்ப புதுப்பித்தீர். ஆகவே வானதூதர் முதன்மை வானதூதரோடும் அரியணையில் அமர்வோர் அனைவரோடும் தலைமை தாங்குவோரோடும் வான்
தூயவர் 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 ஆண்டவர் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசானா, உன்னதங்களிலே ஓசானா.
மெய்யாகவே தூய உம்மை வேண்டுகின்றோ. இவ்வாறு எங்களாம் திருவுடலும் திருரத்தமுமாக எங்களுக்கு இவை எங்களுக்கு இவை மாறுவனவாக. ஏனெனில் மாறுவனவாக. நன்றி செலுத்தி ஆ நன்றி செலுத்தி ஆசி வழங்கி அதை பிட்டு அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் விருந்தை அருந்திய பின் மகிமை மிகுந்த தம் திருக்கைகளால் கிண்ணத்தை எடுத்து வான் நோக்கி கண்களை உயர்த்தி இறை புது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய இரத்தத்தின் கிண்ணம் இது பாவ மன்னிப்பிற்கென்று இதை என் நினைவாக செய்யுங்கள்.
ஆண்டவரே, நீர் வரும்
நாங்கள் நினைவு கூறுகின்றோம். இவர் மீண்டும் வருவார் என எதிர்பார்த்திருக்க கண்ணோக்கி அருள உம்மை மன்றாடுகின்றோம். இப்பலியினால் நீர் உளம் கனிய.
மற்ற புனிதர்கள்
ஆண்டவரே, எங்களை உம்மோடு ஒப்புரவாக்கும் இப்பலி உலகுக்கெல்லாம் அமைதி மீட்பும் தர வேண்டும் என மன்றாடுகின்றோம். இவ்வுலகில் பயணம் செய்யும் திரு அவையை சிறப்பாக வழியாக எங்கள் திருத்தந்தை இல்லையோ, எங்கள் ஆயர் நீதிநாதன், ஏனைய ஆயர்கள், திருநிலையினர், உமக்கு சொந்தமான மக்கள் சிறப்பாக வெள்ளி விழாமடி பாதம் அர்ப்பணிக்கிறோம். ஆகிய அனைவரும் நம்பிக்கையிலும் அன்பிலும் உறுதி பெற செய்வீராக. நீர் விரும்பியபடி திருமணம் இருக்கின்ற குடும்பத்தின் வேண்டுதலுக்கு கனிவுடன் செவி சாய்த்தருளும். கனிவுள்ள தந்தையே, எங்கும் சுதந்திருக்கும் பிள்ளைகளை கனிவுடன் உமோடு சேர்த்துக் கொள்ளும். இறந்து போன எங்கள் சகோதர சகோதரிகளையும் சிறப்பாக கொடுத்து கொடுத்து உம்மை உம்முடைய திருவடிக்கு வந்திருக்கிற ஆண்டு முதமாட்சியில் என்று மன நிறைவு அடைவோம் என்கின்றேன்.
இவர் வழியா. விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. நாங்கள் மன்னியே என் மேல் இரக்கம் வையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே.
செம்மறியின் விருந்து கழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் நிலைத்து எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா.
அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது வழங்கப்படும் நற்கருணை திருவிருந்தில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மட்டும் பங்கேற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றவர்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து ஜெபிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உன்னோடு நானும் விருந்து உண்பேன், உன்னுள்ளம் நானும் வந்து தங்குவேன். உன் நெஞ்சில் எனக்கு ஒரு இடம் தரா, என்னை நீயும் அன்பு செய்வாயா. உன்னோடு நானும் விருந்து உண்பேன், உன்னுள்ளம் நானும் வந்து தங்குவேன். என்னகமுடை நான் ஏற்க என்றும் தகுதி நான் இழந்தேன். எனினும் என்னை நீ தேடி இன்று என்னில்லம் வந்தாயே. என்னகமுடை நான் ஏற்க என்றும் தகுதி நான் இழந்தேன். எனினும் என்னை நீ தேடி இன்று என்னில்லம் வந்தாயே. உன்னையே ஏற்றேன், என்னை இழப்பேன், உன்னை பகிர்ந்திடுவேன், உன்னிலே வாழ்ந்திடுவேன். வா வா இறைவா வா, வா வா இறைவா வா, உன்னோடு நானும் விருந்து உண்பேன், உன்னுள்ளம் நானும் வந்து தங்குவேன். என் மனமுடைத்தான் அன்பு செய்ய ஆவல் நான் கொண்டேன். அதை நீ அறிந்து நாடி வந்து என்னோடு நின்றாயே. என் மனமுடைத்தான் அன்பு செய்ய ஆவல் நான் கொண்டேன். அதை நீ அறிந்து நாடி வந்து என்னோடு நின்றாயே.
உன்னையே ஏற்றி உண்டு மகிழ்வேன், உன்னை தொடர்ந்திடுவேன், உன்னை போல் வாழ்ந்திடுவேன். வா வா இறைவா வா, வா வா விரைவா வா, உன்னோடு நானும் விருந்து உண்பேன், உன்னில்லம் நானும் வந்து தங்குவேன், உன் நெஞ்சில் எனக்கொரு இடம் தருவாயா, என்னை நீயும் அன்பு செய்வாயா. உன்னோடு நானும் விருந்து உண்பேன், உன்னில்லம் நானும் வந்து தங்குவேன். கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும், கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும், கிறிஸ்துவின் திருரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும், கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே எனக்கு செவி சாயும், தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும், உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழ செய்யும். ஆமென்.
நன்றி கூறி மன்றாடுவோமாக. இறைவா, கிறிஸ்துவின் பெயரை சிறப்பித்து மாட்சிக்குரிய உமக்கு நாங்கள் ஒப்புக் கொடுத்து உட்கொண்ட இத்திருவுணவு எங்கள் மீது முதலொளி மிகுதியாக பொழிய உம்மை வேண்டுகின்றோம். அதனால் எங்கள் பெயரும் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருப்பதை நினைந்து என்னாலும் எப்பொழுதும் மகிழ்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
அன்பார்ந்தவர்களே, திருவிவிலியம் வழங்குகிற ஆசிரை நம் அனைவரும் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்கி உங்களை காப்பாராக.
ஆமென்.
ஆண்டவர் தமது திருமுகத்தை உங்கள் மேல் ஒளிரச் செய்து உங்களுக்கு இரக்கம் காட்டுவாராக.
ஆமென்.
ஆண்டவர் தம் திருமுகத்தை உங்கள் பக்கம் திருப்பி உங்களுக்கு தம் அமைதியை அருள்வாராக.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த வேளையிலே இந்த அருமையான வாய்ப்பை நல்கிய பங்கு தந்தை அருட்பணி சௌரியப்பன் அவர்களுக்கும் அருட்தந்தையர்களுக்கும் thank you எல்லாருக்கும். Happy feast.
மீண்டுமாக அனைத்து அருள் தந்தையர்கள் அருள் சகோதரர் சார்பாக அனைவருக்கும் அற்புத குழந்தை இயேசுனுடைய விழா வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கிறோம். அன்பார்ந்தவர்களே, பதினைந்து நிமிடத்தினால பொறுமையோடு காத்திருப்போம்.
பேசாதீங்க பிள்ளைங்க.
இன்று நம்முடைய அற்புத குழந்தை இயேசு ஆலயத்தின் திருவிழா நாளையும் அதனோடு இணைந்து வெள்ளி விழா மகிழ்ச்சியான நினைவையும் கொண்டாடும் இந்த இனிய தருணத்தில் நன்றி தெரிவிக்கும் இந்த நற்சமய வாய்ப்பை நான் மகிழ்வோடு பயன்படுத்திக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல